ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறாரு. அந்த லவ் பண்ணுற பொண்ணை அவரை லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லி மறுத்துட்டு செல்லுகிறது. உடனே இவர் அந்த லவ் பண்ணுறவர் கத்தியை வச்சு தன் கையை கிழித்து அது நிமித்தம் ரத்தம் வடிகிறத பாரு, நான் உன் மேலே இவ்வளோ அன்பு வைத்து உன்னை நான் லவ் பண்ணுறேன், நீ இன்னுமா என்ன லவ் பண்ண மாட்டே அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த பெண் சொல்லுகிறார், நான் இன்னும் உன்னை லவ் பண்ணல, எனக்கு உன்னை பிடிக்காது, நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்திரீ அவனை விட்டு விலகி போயிடுறா. உடனே இவன் பயங்கரமான ஒரு கோபத்தில், நம்ம எதுனாலும் பண்ணலை, லவ்வே பண்ணலை, ரத்தத்தெல்லாம் சிந்தி அவன் மேலே உள்ள அன்பை வெளிப்படுத்தினேன், அவன் என்ன என்னிடத்துல அன்பு காமிக்காமல் இப்படி சென்றுட்டாலேன்னு சொல்லி உடனே ஒரு ஆசிட் பாட்டில் கொண்டு போய் மூஞ்சில் கொண்டு போய் ஊற்றிடுறான். இப்படிப்பட்ட ஒரு செயலை ஒரு பைத்தியக்கார சேடிஸ்ட் தான் வந்து பண்ணுவான். அந்த பைத்தியக்காரரோடு அந்த சைக்கோவோடு இந்த லெனின் சகோதரர் இயேசு கிறிஸ்துவை ஒப்பிட்டு பேசியுள்ளார். எப்படி பாருங்கள், இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினை தீர்ப்பில்லை, அவரை விசுவாசிக்காதவங்கள நரகத்தில் போட்டு இந்த அந்த அந்த சைக்கோ மாதிரி போட்டு கொடுமைப்படுத்துவார்னு சொல்லி நம்முடைய இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை மறுதலித்து தரைக்குறைவாக இப்படி வந்து லெனின் வந்து பேசியிருக்கிறார். இதை ஒரு பிஜேபியோ இல்லை ஒரு ஆர்எஸ்எஸ்காரனோ இல்லை வேற்று மதத்தாங்காரன் கூட கிறிஸ்துவ கடவுள் ஒரு சைக்கோன்னு சொல்ல மாட்டான். வேற்று மதத்தவர்கள் கூட இயேசு கிறிஸ்துவ கடவுள்னு ஏற்றுக்கொள்கிறாங்க. ஏன் பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரங்க கூட இயேசு கிறிஸ்துவும் ஒரு கடவுள்னு ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், இவர்கள் தான் அந்தி கிறிஸ்து என்று. அந்தி கிறிஸ்து எங்கேயுமே வெளியே இருக்க மாட்டான், அந்தி கிறிஸ்து தான் இப்படி பேசுவான். அதை தான் நான் உங்களுக்கு முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த கேல்வினிசம், இந்த கேல்வின் போதனையை கொண்டவர்கள் அத்தனை பேரும் அந்தி கிறிஸ்து கொண்டவர்கள். அதை எக்ஸாக்டாக இப்போ வந்து லெனின் வந்து அதை ப்ரூவ் பண்ணிவிட்டார். அந்த பையன் வந்து கையை வெட்டி ரத்தத்தை தான் சிந்தி காமிக்கான், ஒரு ஏமாற்ற தான் செய்கிறான். ஆனால் நம்ம இயேசு கிறிஸ்து வந்து அப்படி கிடையாது. முதல்ல அவரே அவரை துன்பப்படுத்தலை, இன்னொருத்தங்க தான் அவரை துன்பப்படுத்துனாங்க, இன்னொருத்தங்க தான் அவரை தரையில் இழுத்து கொண்டு சென்றாங்க, இன்னொருத்தங்க தான் அவரை வந்து சாட்டையை கொண்டு அடித்தாங்க, இன்னொருத்தர் தான் போய் அவரை சிலுவையில் அடித்தாங்க. யூதர்கள் தான் அவரை சிலுவையில் அடித்து அவரை கொன்னுட்டாங்க. அதனால் இயேசு கிறிஸ்து ஒன்றும் அவரே அவர் கையை ரத்தத்தினால கிழிக்கலை, அவரே அவருக்கு போய் சிலுவையில் போய் அடிக்கலை. புரியுதா? அதை முதல்ல லெனின் புரிந்து கொள்ளணும். யூதர்கள் தான் அவரை சிலுவையில் அடித்தாங்க. யூதர்கள் சிலுவையில் அடிக்கப்பட்டு அவர் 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 நமக்காக உயிரை கொடுத்து விட்டார். இவர் ஒப்பிட்டு இந்த சைக்கோ வந்து உயிரை கொடுத்தானா? அது மட்டும் இல்லாமல் அந்த சைக்கோ அவனே அவனை ரத்தத்தை வர வச்சுக்கிட்டான். இயேசு கிறிஸ்துவனும் அவரே அவருடைய கையை கீறி ரத்தத்தை வர வைக்கலை. இயேசு கிறிஸ்துவை கொன்றது வந்து யூதர். ஸோ இப்படிப்பட்ட ஆழமான சத்தியம் லெனின் தெரியாததுனால தான், அதாவது யூதர்கள் அவருடைய சுயாதீனத்தின்படி இயேசு கிறிஸ்துவ ரத்தம் வர வச்சாங்க, இயேசு கிறிஸ்துவை கொன்னாங்க.
ஆகையால் லெனின் அவர்களே, தனக்குத்தானே ரத்தம் ஒருத்தன் உடம்புல வர வைக்கானா அவன்தான் சைக்கோ. ஆனால் இயேசு கிறிஸ்து தனக்குத்தானே ரத்தம் வர வைக்கவில்லை. இந்த சத்தியம் புரியாததனால்தான் லெனின் விழுந்து போய்விட்டார்.